எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 14, 15, 16 இந்த 3 தேதிகளுக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ பொங்கல் அப்படிங்கிறதுனால நம்ம 2 நாள் வந்து Current affairs பார்க்கல. ஸோ அதையும் இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸும் ஆட் பண்ணி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபர் வந்து இன்னையோட தான் முடியுதுன்னு சொல்லியிருப்போம். அதை பற்றிய டீட்டெயில் லாஸ்ட் வீடியோ 13ஆம் தேதி கரண்ட் அஃபேர்ஸில் லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் உயரமான போர்க்களமான சியாச்சினில் அதிவேக இணைய சேவையை எந்த நிறுவனம் வழங்கியுள்ளது? அதாவது வழங்கிய முதல் நிறுவனம் எது? Answer option D, Jio. So பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய ஜியோ நிறுவனம் தான் இப்போ உலகிலே வந்து மிக உயரமான போர்க்களமாக இருக்கக்கூடிய சியாச்சின்ல இணைய சேவையை வழங்கியிருக்காங்க. 4G and 5G சேவை வந்து இப்போ இந்த ஜியோ வழங்கியிருக்கு. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியா அப்படின்னாலே வந்து மேக்ஸிமம் இங்கே வந்து இணைய சேவை கிடைக்காது. அதுலேயும் முக்கியமாக வந்து மலை பிரதேசங்களாக இருக்க பட்சத்தில் அங்கே வந்து சுத்தமாக அவ்வளவாக கிடைக்காது உங்களுக்கு நெட்வொர்க் சேவை, இணைய சேவை அப்படிங்கிறது. ஸோ இந்த நிலையில பூமியிலேருந்து ஒரு 16,000 அடி உயரத்தில் காரகோரம் மலைத்தொடரில் இருக்கக்கூடிய சியாச்சின் தான் உலகின் மிக உயரமான போர்க்களம், மேலும் அதிகமான குளிர் மிகுந்த ஒரு இடம் போர்க்களம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா -50 டிகிரி செல்சியஸில் வந்து வெப்பநிலையானது இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய ஜியோ நிறுவனம் வந்து 5G and 4G சேவையை வந்து வழங்கியிருக்காங்க. அதிவேக இணைய சேவையை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ அதன் மூலமாக இந்த உலகின் மிக உயரமான போர்க்களமான சியாச்சின்ல இராணுவ வீரர்களுக்காக இணைய சேவையை வழங்கிய முதல் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை இந்த ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து பெறுது. அடுத்து செகண்ட் கொஸ்டின், கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையத்தை முதல்வர் எங்கு தொடங்கி வைத்தார்? ஆன்சர் சேலம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சேலத்துல வந்து கால்நடைகள் விலங்கின அறிவியல் தொடர்பாக ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி மேற்கொள்றதுக்காக இந்த கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையத்தை எங்கே தொடங்கியிருக்காங்க? சேலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ சேலத்துல பார்த்தீங்கன்னா 564 கோடி மதிப்பீட்டில் இந்த கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. இதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஏக்கர் பரப்பளவில் அமைச்சிருக்காங்கன்னா 1102.25 ஏக்கர் பரப்பளவில் தான் இந்த கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ இது சேலத்துல பர்டிகுலராக எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைவாசல் கூட்டு ரோடு பகுதியில் வந்து நவீன தொழில்நுட்பத்தோட கால்நடைகள் விலங்கின அறிவியல் தொடர்பாக ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி மேற்கொள்றதுக்காக இந்த நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த மூன்றாவது கேள்வி, நாக்மார்க் 2 ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது? Answer option A, Pokhran. So Pokhran எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், ராஜஸ்தான்ல தான் இந்த பொக்ரான் இருக்கு. ஸோ இந்த பொக்ரான்ல தான் வந்து அணு சோதனை நடத்திருப்பாங்க முதல் அணு சோதனையும் இங்கே தான் நடத்திருப்பாங்க இந்தியா. ரெண்டாவது அணு ஆயுத சோதனையும் இங்கே தான் நடத்திருப்பாங்க, அணுகுண்டு சோதனை. இதை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த பொக்ரான்ல தான் இப்போ இந்த நாக் மார்க் 2 ஏவுகணையானது வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பீரங்கிலேருந்து இந்த ஏவுகணையை வந்து நம்ம செலுத்துறோம்னா, எதிரி நாட்டு பீரங்கியை குறி வச்சு நம்ம இந்த ஏவுகணை மிசைலை வந்து லான்ச் பண்றோம் அப்படின்னா அந்த எதிரி நாட்டு பீரங்கியை வந்து துல்லியமாக தாக்கி அளிக்கும் திறன் கொண்ட ஒரு ஏவுகணை தான் நாக் மார்க் 2 அப்படிங்கிற ஏவுகணை. இது வந்து தேர்ட் ஜெனரேஷன், அதாவது மூன்றாம் தலைமுறையை சேர்ந்த ஏவுகணை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து DRDO, அதாவது defence research and development organisation தான் உள்நாட்டிலே தயாரிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ராஜஸ்தான் மாநிலத்தின் பொக்ரான்ல வந்து இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பொருள் வந்து நம்ம தயாரிக்கிறோம்னா அது சரியா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோதனைகள் நடத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நாக் மார்க் 2 ஏவுகணையோட சோதனையானது இப்போ ராஜஸ்தான் மாநிலத்துல பொக்ரான்ல நடத்தப்பட்டிருக்கு. இது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது ராணுவ பயன்பாட்டுக்கு இப்போ தயார் நிலையில இருக்கு. ராணுவத்துல நம்ம பயன்படுத்தலாம் இந்த ஏவுகணை அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த ஏவுகணை? மூன்றாம் தலைமுறை ஏவுகணை. பீரங்கிலேருந்து ஏவப்படும் போது எதிரி நாட்டு பீரங்கியை பின்தொடர்ந்து சென்று துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணை தான் இந்த நாக் மார்க் 2 அப்படிங்கிற ஏவுகணை. அடுத்து நான்காவது கேள்வி, வானிலை சூழலுக்கு தயாராகவும் பருவநிலைக்கு உகந்த நாடாக மாற்றும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட திட்டம் எது? Answer mission Mausam. So பார்த்தீங்கன்னா இப்போ வானிலை தொடர்பாக இப்போ நம்ம வந்து பருவநிலை மாறுது, அதனால வானிலை மாறுது, அதிகமான மழை பெய்யுது, அதிகமான அதாவது புயல் வருது, நிலச்சரிவு வருது, இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்தோனேஷியாலாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிலநடுக்கம் அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும். ஜப்பான்லேயும் நிலநடுக்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக அந்த நாட்டை விட்டு எல்லா மக்களும் வெளியேற முடியாது. ஸோ அங்கே உள்ள வாழ்வாதார அவங்க எப்படி பழகுனாங்களோ அதே மாதிரி தான் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க பழகிருப்பாங்க. அந்த நாட்டை விட்டு வெளியில போக முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த டைம்ல நிலநடுக்கம் ஏற்படுது, எப்போ அதிகமான மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆய்வு மேற்கொள்ளலாம். ஸோ அதுக்கான தொழில்நுட்பங்களை நம்ம உருவாக்கலாம். உருவாக்கி இப்போ மழை பெய்ய போகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உள்கட்டமைப்பை அதுக்கேற்ற மாதிரி தகவமைத்துக் கொள்றதுதான் நம்ம சிறந்த ஒரு முறையை நம்ம மாறிக்கிறது. ஸோ அப்போ தகவமைத்துக் கொள்வதற்கான விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், அது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக தான் என்னது இந்த மிஷன் மௌசம் அப்படிங்கிற திட்டம். ஸோ வானிலை சூழலுக்கு தயாராகிறது, பருவநிலைக்கு உகந்த நாடாக நம்ம நாடை மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் மிஷன் மௌசம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய வானிலை ஆய்வு நிலையம் தொடங்கப்பட்டு இப்போ 150 ஆண்டுகள் நிறைவடைஞ்சதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஜனவரி 15ஆம் தேதி 150 ஆண்டுகள் நிறைவடைஞ்சது. எப்போ தொடங்கப்பட்டதுன்னா இது 1875ஆம் ஆண்டு தான் இந்திய வானிலை ஆய்வு மையமானது தொடங்கப்பட்டது. இப்போ இது தொடங்கப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதையொட்டி நடைபெற்ற விழால பிரதமர் மோடி அவர்கள் இந்த மௌசம் இயக்கத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த மௌசம் இயக்கம், அதாவது தமிழ்ல வானிலை இயக்கம், எதுக்காகனா வானிலை இப்போ இனி வர காலத்துக்கு வானிலை எந்த அளவுக்கு மாறுதோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம தயார்படுத்துறது, அந்த நம்ம நாட்டுடைய உள்கட்டமைப்பு அதுக்கேற்ற மாதிரி மாத்துறதுக்கான தொழில்நுட்பங்களை வந்து நம்ம கண்டறியணும், அதுக்கான அமைப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த மௌசம் இயக்கம். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, அவசர நிலை காலகட்டத்தில் சிறை சென்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஆன்சர் ஒடிசா. ஸோ பார்த்தீங்கன்னா அவசர நிலை காலம் அப்படின்னா என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து இந்திரா காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்திருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சிக்கு எதிராக போராடியவங்க அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து ஜெயிலில் அடைச்சிருப்பாங்க, சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அவசர நிலை காலத்துல சிறையில் அடைக்கப்பட்டவங்களுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லிட்டு இப்போ ஒடிசா மாநில அரசு அறிவிச்சிருக்கு. ஒடிசாவுடைய முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா மோகன் சரண் மாஜி வந்து இருக்காங்க, மோகன் சரண் மாஜி. அதே மாதிரி இதோடைய ஆளுநராக யார் இருக்காங்கன்னா ஹரிபாபு கம்பம்பட்டி இருக்காங்க. அடுத்து இதோட கேபிட்டல் எதுனா புவனேஸ்வரம். அடுத்து ஒடிசா மாநிலம் பார்த்தீங்கன்னா இப்போ அவசர நிலை காலகட்டத்தில் சிறை சென்றவங்களுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லிட்டு இந்த ஒடிசா மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த போது பார்த்தீங்கன்னா 1975 ஜூன்லேருந்து 1977ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் எமர்ஜென்சி அவசர நிலையானது பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. ஸோ அந்த டைம்ல சிறைக்கு சென்றவங்களுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லிட்டு இந்த ஒடிசா மாநில கவர்மெண்ட் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ ஃபர்ஸ்ட் இணை பாருங்க, ஐஎன்எஸ் சூரத் பெரிய ரக தாக்குதல் போர்க்கப்பல். அடுத்து ரெண்டாவது இணை வந்து ஐஎன்எஸ் நீலகிரி சிறிய ரக போர்க்கப்பல், ஐஎன்எஸ் வாக்ஷிர். ஸோ இது வந்து நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. ஸோ எல்லாமே கரெக்ட் தான், எதுவும் இல்லை, எதுவுமே பொருந்தாம கிடையாது, எல்லாமே கரெக்ட் தான். ஸோ இந்த மூன்று கப்பல்களையும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இதுல ஐஎன்எஸ் சூரத் அப்படிங்கிறது வந்து பெரிய ரக போர்க்கப்பல், ஐஎன்எஸ் நீலகிரி அப்படிங்கிறது சிறிய ரக போர்க்கப்பல், ஐஎன்எஸ் வாக்ஷீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல். ஸோ இந்த மூணையும் இப்போ மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த மூன்று கப்பல்களுமே மும்பையில் இருக்கக்கூடிய மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஐஎன்எஸ் சூரத் கப்பல் அப்படிங்கிறது P-50P அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் வடிவமைக்கப்பட்ட கப்பல் தான் ஐஎன்எஸ் சூரத். ஸோ இது வந்து ஏவுகணை அழிப்பு போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் சூரத். அடுத்து ப்ராஜெக்ட் 17A, அதை தான் வந்து P-17A அப்படின்னு சொல்றோம். ப்ராஜெக்ட் 17A திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட ஒரு போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் நீலகிரி. இந்த திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட முதல் போர்க்கப்பல் ஐஎன்எஸ் நீலகிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் வாக்ஷீர் பார்த்தோம், அது ப்ராஜெக்ட் 75, அதாவது P-75 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ப்ராஜெக்ட் 75 திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட கடைசி போர்க்கப்பல், ஆறாவது மற்றும் கடைசி போர்க்கப்பல் தான் INS Vagsheer அப்படிங்கிறது. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையினால மும்பை மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல கட்டப்பட்டது. INS சூரத்தும் INS நீலகிரியும். INS Vagsheer அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கடற்படையோட இணைஞ்சு வடிவமைக்கப்பட்டு மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல, மும்பையில் இருக்கக்கூடிய மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேரரசர்களுடைய பெயர்களானது சூட்டப்பட்டிருக்கு. இந்திய பெருங்கடல்ல ஆழ்கடல் மலைகளுக்கு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், அடுத்து அசோகர், ஹர்ஷவர்தன், சந்திரகுப்தன் சொல்லிட்டு இந்திய பேரரசர்களுடைய பெயர்களானது சூட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆழ்கடல்ல போய் மனிதர்கள் அனுப்பி அங்கே ஆய்வு செய்யறதுக்காக சமுத்திராயன் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ ஆழ்கடல்னா கடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 6000 கிலோமீட்டர் தொலைவுக்கு மனிதர்கள் அனுப்பி அங்கே வந்து ஆய்வு செய்யறதுக்காக, 6000 கிலோமீட்டர் கிடையாது மீட்டர், 6000 மீட்டர் ஆழத்திற்கு மனிதர்கள் அனுப்பி ஆய்வு செய்யறதுக்காக. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய சம்பதா, மத்ஸ்யா 6000 அப்படிங்கிற ஒரு வாகனத்தின் மூலமாக தான் இந்திய வீரர்கள், ஆழ்கடல் வீரர்கள் வந்து அனுப்பப்பட போறாங்க இந்த திட்டம். இப்போ எப்படி சந்திராயன் 3 பார்த்தோம், அதாவது சாரி ககன்யான் பார்க்குறோம். ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு மனிதர்கள் அனுப்பி ஆய்வு செய்யறதுக்காக தான் ககன்யான் திட்டம். அந்த மாதிரி ஆழ்கடல்ல மனிதர்களை ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பி ஆய்வு செய்யறதுக்கு சமுத்திராயன் திட்டம். அடுத்த ஏழாவது கேள்வி, நிலவில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக இரு தனியார் விண்கலங்களை விண்ணில் செலுத்தியுள்ள நிறுவனம் எது? Answer option B, SpaceX. SpaceX அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க்கு சொந்தமான நிறுவனம் தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ். எலான் மஸ்க் வந்து அமெரிக்க தொழிலதிபர். ஸோ இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமா பார்த்தீங்கன்னா நிலவுல தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக ரெண்டு தனியார் விண்கலங்களானது இப்போ அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு தனியார் நிறுவனங்களுடைய விண்கலங்களை வந்து நிலவுல தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பியிருக்காங்க. அதுல ஒன்று வந்து அமெரிக்காவுடைய ஃபயர்ஃப்ளை ஏரோஸ்பேஸ் நிறுவனத்துடையது, இன்னொரு விண்கலம் வந்து ஜப்பான் நாட்டுடைய ஐ ஸ்பேஸ் நிறுவனத்துடையது. ஸோ இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவில் புளோரிடா மாகாணத்தில் கேப் கனாவரல்ல இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ராக்கெட் தான் ஃபால்கன் 9. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் 1 லட்சம் பிரசவங்களுக்கு டேஷ் விகிதத்தில் பேறுகால மரணம் நிகழ்கின்றன. ஆன்சர் 45.5. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ப்ரெக்னென்சி டைமில் உயிரிழக்கிறாங்க இல்லையா, அதை தான் வந்து நம்ம பேறுகால இறப்பு அப்படின்னு சொல்கிறோம். ப்ரெக்னென்சி டைமில் இல்லைன்னா பிரசவம் நடந்து ஒரு 45 நாட்களுக்குள்ளே உயிரிழக்கிறாங்க அப்படின்னா அதை பேறுகால மரணம்னு சொல்லுவோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் பிரசவத்தில் பார்த்தீங்கன்னா 45.5 பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தற்போதைய உள்ள சூழல்ல பேறுகால மரணம்ங்கிறது 45.5% அப்படிங்கிற விதத்துல இருக்கு. இப்போ இந்த மரணம், பேறுகால மரணம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அவசர கால கட்டுப்பாட்டு அறை மூலமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவிச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேறுகால மரணங்கள் எப்படி ஏற்படுது, எதனால பேறுகால மரணங்கள் ஏற்படுது அப்படின்னா பிரசவத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதீதமான இரத்தப்போக்கு ஏற்படுறது, உயர் ரத்த அழுத்தம் அவங்களுக்கு இருக்குது, கிருமி தொற்று ஏற்படுறது, இதயம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் காரணமாக பேறுகால மரணங்கள் ஏற்படுது. ஸோ இதை குறைக்கிறதுக்காக தமிழ்நாடு பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த பேறுகால இறப்புகளை குறைக்கிறதுக்காக மாநில அளவில் செயலாக்க குழுவானது செயல்படுகிறது. இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் இதோட தலைவராக மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் இருப்பாங்க. எத்தனை பேர் மொத்தமா இருப்பாங்க அந்த குழுவில் அப்படின்னா 18 பேர் இருப்பாங்க. இதே மாதிரி மாவட்ட அளவுலையும் பேறுகால இறப்புகளை குறைக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் தலைமையில 10 பேர் அடங்கிய குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள், அதே மாதிரி 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் வழங்கப்படுது. இதனால பேறுகால மரணங்கள் குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட்லி 45.5% இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல்லேருந்து டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா 17% பேறுகால மரணம் குறைஞ்சிருக்கு. அதாவது எவ்வளவா இருக்குன்னா 1 லட்சம் பேருக்கு 40.7 அப்படிங்கிற சதவீதத்துல வந்து பேறுகால மரணம் இருக்கு. இதே காலகட்டத்துல அதுக்கு முந்தைய வருடம் பாத்தீங்கன்னா 48% இருந்துச்சு. அதாவது 1 லட்சம் பேருக்கு 48 பேர் வந்து உயிரிழக்கிற அப்படிங்கிற விகிதத்துல இருந்தது. இப்போ அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, 108 அவசரகால பராமரிப்பு சேவை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer option B 2008. So 108 அவசரகால பராமரிப்பு சேவை. இப்போ பார்த்தீங்கன்னா சாலையில் வந்து ஏதேனும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா திடீர்னு ஏதாவது உடல்நல குறைபாடு ஆயிடுச்சு, அந்த மாதிரி டைம்ல நம்ம யாருக்கு கால் பண்ணுவோம்? ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவோம். இந்த 108 அவசர கால சேவை எப்போ தொடங்கினாங்கன்னா 2008ஆம் ஆண்டு தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 108 சேவை மூலமாக பார்த்தீங்கன்னா கால் பண்ண ஒரு 11 நிமிடங்களுக்குள்ள, 11 நிமிடம் 23 வினாடிகளுக்குள்ள அந்த வாகனம் வந்து அழைத்த இடத்திற்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி, அதுக்குள்ள அந்த 11 நிமிடங்கள் 23 வினாடிகள்ல அந்த சேவையானது எட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சில மாவட்டங்கள்ல, சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா 7 நிமிஷத்துக்குள்ளே வந்து ஆம்புலன்ஸ் அழைத்த உடனே வந்துடுது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 2008 செப்டம்பர் 15ஆம் தேதி தான் இந்த 108 அவசரகால பராமரிப்பு சேவையானது தொடங்கப்பட்டது. இந்த 108 அவசரகால பராமரிப்பு சேவை மூலமா பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மட்டும் 2024 மட்டும் 18.35 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த 18.35 லட்சம் பேர்ல 3.42 லட்சம் பேர் வந்து பிரசவ கால மருத்துவ உதவிகளை பெற்றவங்க. அந்த பிரெக்னன்சி டைம்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிரசவத்துக்காக திடீர்னு வந்து கால் பண்ணி போவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரசவ மருத்துவ உதவிகள் மட்டும் 3.42 லட்சம் பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு 108 சேவை மூலமான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட்லி இப்போ பாத்தீங்கன்னா 11 நிமிடங்கள் 23 வினாடிகள்ல அழைத்ததுலேருந்து 11 மணி நேரம் 11 நிமிடங்கள் 23 வினாடிகள்ல இடத்துக்கு வந்தது, ஸ்பாட்டுக்கு வந்ததுன்னு சொல்றாங்க. ஒரு சில மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நிமிடம் இன்னும் குறைஞ்சி 7 நிமிடங்கள் அப்படிங்கிற அளவுல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் சேவையை எந்த நிறுவனம் வழங்குது அப்படின்னா EMRI green health service நிறுவனம் தான் இந்த ஆம்புலன்ஸ் சேவையை வந்து வழங்குறாங்க. அடுத்து மொத்தமா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் 1350 108 ஆம்புலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த 10வது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் 3வது பதிப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிங்கிறது 2022 நடந்துச்சு. அதாவது ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற ஒரு திட்டமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகனா, இப்போ நம்ம இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் வந்து இந்தியாவோட மேப் இருக்கும். ஸோ இப்படி இப்படி இருக்கும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இந்தியா மேப்ல பார்த்தீங்கன்னா இங்கே கன்னியாகுமரி, இங்கே ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு. ஸோ நம்ம வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு விதமான மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ இங்கேருந்து இங்கே போனோம்னா இது தனி ஒரு பல நாடுகளை நம்ம பார்க்குற மாதிரி இந்தியாவில் அந்த அளவுக்கு கலாச்சாரம் பாரம்பரியங்கள் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ அப்போ வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்தியாவில் வந்து வர்ணிக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மகாராஷ்டிராவில் எப்படி ஃபுட் சாப்பிட்றாங்க, மகாராஷ்டிராவில் எப்படி இருக்கு, அவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கு, அதே மாதிரி ஏற்கனவே ஒரு வரலாறு இருந்திருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இருக்கு. ஸோ முந்தைய வரலாறுகளை புதுப்பிக்கிறது, அதோட பண்பாட்டு பாரம்பரியங்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல அனைவருமே அனைத்து கலாச்சாரத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் ஒரே நாடு உன்னத பாரதம் அப்படிங்கிற ஸ்கீமானது லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் தான் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிகளானது ஒவ்வொரு வருஷமும் நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேர்ட் எடிஷன், ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து 2022 நடந்துச்சு. இப்போ தேர்ட் எடிஷன் பார்த்தீங்கன்னா 2025 பிப்ரவரி மாதம் வந்து நடைபெற இருக்கு. ஸோ இந்த ஒரே பாரதம் உன்னத பாரதம் முன்முயற்சியின் கீழ் தான் இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி நடத்தப்படுது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிறது 2015 சர்தார் வல்லபாய் படேல் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிறந்த தினமான அக்டோபர் 31ஆம் தேதி தான் இதை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க மத்திய அரசு. ஸோ எத்தனையாவது பிறந்த நாள் 140வது பிறந்த நாள்ல இதை வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த முன்முயற்சியின் ஒரு கீழாக தான் இந்த தமிழகத்துக்கும் வாரணாசிக்கும் இடையான பழமையான உறவுகளை வலுப்படுத்தும் வகையில இந்த தமிழ்நாடு காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சியானது நடத்தப்படுகிறது. பிப்ரவரி 15லேருந்து பிப்ரவரி 24ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு வாரணாசியில. இந்த வருஷம் நடத்தப்படுவது மூன்றாவது பதிப்பு. ஃபர்ஸ்ட் வந்து 2022 நவம்பர் 19ஆம் தேதி இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டது. அடுத்த 11வது கேள்வி, இந்திய ராணுவ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 15ஆம் தேதி. ஸோ இந்திய ராணுவ தினம் எப்போனா ஜனவரி 15ஆம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் 77வது இந்திய ராணுவ தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏன் வந்து ஜனவரி 15ஆம் தேதி நம்ம இந்திய ராணுவ தினம் கொண்டாடுறோம் அப்படின்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராணுவ தளபதிகளாக யார் இருந்திருக்காங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான் இருந்திருக்காங்க. சுதந்திரத்துக்கு அப்புறமா முதன்முறையா 1949ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்து KM Cariappa வந்து இந்திய ராணுவ தளபதியாக பொறுப்பேற்றார். ஸோ அந்த ஜனவரி 15ஆம் தேதியை தான் நம்ம வந்து இப்போ என்னவா கொண்டாடுறோம், இந்திய ராணுவ தினமாக கொண்டாடுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த KM Cariappa அவர்கள் தான் 1947 to 1948 வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர்ல தரைப்படையை வழி நடத்தியிருக்காரு இந்த KM Cariappa. So அவர் வந்து எப்போ ராணுவ தளபதியாக ஜாயின் பண்ணாரோ அந்த நாள் ஜனவரி 15ஆம் தேதி தான் இந்திய ராணுவ தினமாக அனுசரிக்கப்படுது. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ், திருவள்ளுவர் தினம். ஸோ தமிழ் மாதமான தை மாதத்துடைய இரண்டாம் நாள் தான் திருவள்ளுவர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதாவது தை 2ஆம் தேதி இந்த திருவள்ளுவர் தினம் அனுசரிக்கப்படுது. அடுத்து நேஷனல் ஸ்டார்ட் அப் டே, அதாவது தேசிய புத்தாக்க தினம் எப்போனா இது ஜனவரி 16ஆம் தேதி இன்னைக்கு கொண்டாடுறோம். ஏன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கமானது ஜனவரி 16ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அதை நினைவு கூறும் வகையில் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு இப்போ 9 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. அடுத்து 12வது கேள்வி, அம்பேத்கரின் 10 நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் முதலமைச்சர் ஸ்டாலின், மு க ஸ்டாலின். ஆப்ஷன் சி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அம்பேத்கருடைய நூல்களை பார்த்தீங்கன்னா தமிழ்ல மொழிபெயர்த்து இப்போ 10 நூல்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அம்பேத்கருடைய 10 நூல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நூல்களை வந்து தமிழ்ல யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா தமிழ் வளர்ச்சித்துறை நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் தான் இதை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அண்ணல் அம்பேத்கருடைய 10 நூல் தொகுதிகள் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின். அடுத்து சோன்மார்க் சுரங்கப்பாதை, இது ஏற்கனவே பார்த்துருப்போம். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரை பல்வேறு இடங்களோட ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த சோன்மார்க் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஸ்ரீநகர் டு லே, ஸ்ரீநகர் வந்து ஜம்முல இருக்கு, லே வந்து லடாக்ல இருக்கு. ஸ்ரீநகர் டு லே இடையிலான தேசிய நெடுஞ்சாலையை புனரமைக்கக்கூடிய பணிகளானது இப்போ மேற்கொள்ளப்பட்டு வருது, அது மேம்படுத்தப்பட்டு வருது அந்த நெடுஞ்சாலை. ஸோ இந்த பணியோட ஒரு பகுதியாக தான் இந்த சோமார்க் சுரங்கப்பாதையானது இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா 2700 கோடி செலவில் அமைச்சிருக்காங்க. இந்த சுரங்கப்பாதை கடல் மட்டத்திலேருந்து 8650 அடி உயரத்துல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கனவு இல்லம் திட்டம், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான விருதுகள் பெற்ற தமிழ் எழுத்தாளர்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய மாவட்டம் என்னன்னா அவங்களுடைய சொந்த மாவட்டத்தில் வீடு கட்டி தருவதற்கான திட்டம் தான் கனவு இல்லம் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு 10 தமிழ் அறிஞர்களுக்கு வந்து வீடு வழங்கப்படும் சொல்லிட்டு அரசாணையானது வழங்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாதமி விருது பெற்ற 10 மொழிபெயர்ப்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுல 2023ஆம் ஆண்டு மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்களும் இடம்பெற்றிருக்காங்க. இந்த கண்ணையன் தட்சிணாமூர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா மமங் தாய் எழுதிய தி பிளாக் ஹில் அப்படிங்கிற நாவலை வந்து கருங்குன்றம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 2023ல மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு, அதாவது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் உட்பட மொத்தமா 10 தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கனவில்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா 40 லட்சம் மதிப்பில் ஒரு வீடு கட்டப்படும் சொல்லியிருக்காங்க. இது எப்போ லான்ச் பண்ணாங்க இந்த ஸ்கீம்னா 2021 தான் வந்து தொடங்கியிருக்காங்க. அவ்வளோதான். மொத்தமாக 10 பேருக்கு வந்து வழங்குறாங்க வீடு. அடுத்து இஸ்ரோவுடைய புதிய தலைவராக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த வி. நாராயணன் அவர்கள் இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்க இஸ்ரோவுடைய எத்தனையாவது தலைவராக இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து மகாராஷ்டிரா மாநிலம் நவி மும்பையில பாத்தீங்கன்னா இஸ்கான் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் ஒரு பிரம்மாண்டமான கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதை பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஸோ நவி மும்பையில கார்கர் அப்படிங்கிற பகுதியில தான் 9 ஏக்கர் நிலப்பரப்புல இதை அமைச்சிருக்காங்க இந்த கோவிலை. அடுத்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இது வந்து 2006ஆம் ஆண்டு இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. 100 நாள் வேலை திட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நிதியாண்டுல குறைந்தபட்சம் 100 நாட்களுக்காவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஊதியத்தோட வேலை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய நிலுவைத் தொகையான 1056 கோடியை வந்து மத்திய அரசு விடுவிக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதத்தை வந்து தமிழ் மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்க நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானமானது இப்போ அறிமுகம் செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சமூக சேவை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இது போன்ற பிரிவுகளின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆளுநர் விருது 2024 இப்போ வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இப்போ ரொம்ப சரிஞ்சிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னா ஒரு டாலருக்கு 86.62 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இந்திய ரூபாய் வந்து சரிஞ்சிருக்கு. அடுத்து சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுள்ள தேர்தல் ஆணையம். ஸோ இப்போ நம்ம குடியரசு துணைத் தலைவர் பார்த்தீங்கன்னா சர்வதேச அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ காசா போற இப்போ இஸ்ரேலுக்கும் காசால ஹமாஸ்க்கு இடையே போர் நடைபெறுது இல்லையா? இந்த காசா போற முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒரு புதிய வரைவு ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் அமைப்பு வந்து இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மலையாள இசையமைப்பாளர் கைதபுரம் தாமோதரன் என்பவருக்கு பார்த்தீங்கன்னா நம்பூதிரிக்கு வந்து ஹரிவராசனம் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. கைதபுரம் தாமோதரன் நம்பூதிரி அவர்களுக்கு ஹரிவராசனம் அப்படிங்கிற விருது. அடுத்து சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா பார்த்தீங்கன்னா சென்னை நந்தம்பாக்கம் மையத்துல வந்து தொடங்கப்பட இருக்கு. இது வந்து இந்த வருஷம் நடத்தப்படுவது 3வது பதிப்பு. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா GK test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. GK test batch அப்படின்னா அதில் history, polity, economy, geography, INM, அடுத்து யூனிட் 5, யூனிட் 6லாம் இருக்குல்ல. யூனிட் 5லேயே வந்து எக்கனாமி வந்துடும். ப்ளஸ் அதுலேயே வந்து யூனிட் 9 வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இப்போ அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக. ஸோ அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு ஜிகே பார்ட் வந்து இதில் கவர் ஆகும். இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. இன்றைக்கி பே பண்ணுறீங்கன்னா 400 ருபி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா பொங்கல் ஆஃபர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். இதை எப்படி பே பண்ணலாம், டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் உயரமான போர்க்களமான சியாச்சினில் அதிவேக இணைய சேவையை வழங்கிய முதல் நிறுவனம் எது? ஆன்சர் ஜியோ. இரண்டாவது கேள்வி, கால்நடை உயர் ஆராய்ச்சி நிலையத்தை முதல்வர் எங்கு தொடங்கி வைத்தார்? ஆன்சர் சேலம். மூன்றாவது கேள்வி, நாக்மார்க் ஏவுகணை எங்கு வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது? Answer option A Pokhran. நான்காவது கேள்வி, வானிலை சூழலுக்கு தயாராகவும் பருவநிலைக்கு உகந்த நாடாக மாற்றும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட திட்டம் எது? ஆன்சர் மிஷன் மௌசம். ஐந்தாவது கேள்வி, அவசர நிலை காலகட்டத்தில் சிறை சென்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? Answer option D Odisha. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. ஏழாவது கேள்வி, நிலவில் இறங்கி ஆய்வு செய்வதற்காக இரு தனியார் விண்கலங்களை விண்ணில் செலுத்தியுள்ள நிறுவனம் எது? Answer option B SpaceX. எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் 1 லட்சம் பிரசவங்களுக்கு டேஸ் விகிதத்தில் பேறுகால மரணம் நிகழ்கின்றன. ஆன்சர் 45.5. ஒன்பதாவது கேள்வி, 108 அவசரகால பராமரிப்பு சேவை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2008ஆம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் மூன்றாவது பதிப்பு. 11வது கேள்வி, இந்திய இராணுவ தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 15ஆம் தேதி. 12வது கேள்வி, அம்பேத்கரின் 10 நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் மு.க. ஸ்டாலின். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.